இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் உங்கள் அனைவரையும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, உங்கள் மேல் உள்ள பொறாமை, எரிச்சல், உங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்குமா உங்கள் எதிராளிகளுக்கு இருக்குமானால் அவர்கள் முன்னிலையில் கர்த்தர் உங்கள் ஜீவனை காக்க பொறுப்பேற்கிறார். ஒருமுறை யாக்கோபு அவருடைய மகன் யோசேப்பை குறித்த வெறுப்பு, எரிச்சல் மற்ற சகோதரர்களுக்கு இருந்தபோது அவனை தீர்த்து கட்ட திட்டம் போட்டு அவனை படுகுழியில் தள்ளினார்கள். அதிலிருந்து யாரும் மீட்க முடியாது, அப்படியே அவன் மரித்து போகட்டும் என்று நினைத்தார்கள். வேதாகமத்திலே ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு எடுத்து வாசித்து பாருங்கள். யோசேப்பின் மற்ற சகோதரர்கள் எல்லாம் இருந்தாலும் அதில் ஒருவன் யூதா. இவனை கொன்று போடுவதாக நம் கொன்று போடுவதனால் நமக்கு என்ன லாபம்? இவனை இவனுடைய இரத்தப்பழிதான் வரும். ஆக இவனை இஸ்மவேலருக்கு அடிமையாய் விற்று போட்டாலாவது லாபமாக இருக்கும் என்று சொன்ன சொல்ல அதற்கு அவர்கள் சகோதரர்களும் இணங்கினார்கள். இதனால் இதை விட் அவனை விற்று போட்டு இருபது வெள்ளி காசுகளை பெற்றுக்கொண்டார்கள். மறுபடியும் அந்நிய தேசத்தில் தானே யோசேப்பு விற்று போடப்பட்டான் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் யோசேப்புக்கு தேவன் கொடுத்த தரிசனம் நிறைவேற போகும் தேசத்துக்கு நேராகத்தான் யோசேப்பின் பிரயாணமும் இருந்தது என்பது தெரிய வரும். யோசேப்பு இப்படியாய் அடிமைத்தனத்திற்கு விற்கப்பட்டு செய்யக்கூடாத தவறுக்காக அவன் மேல் பழி சுமற்றப்பட்டு சிறைக்கும் சென்று கொடுமைகளை அனுபவித்தார். எகிப்திலே இந்த சிறையிலிருந்து சிங்காசனத்திற்கு அவன் உயரும்படியான ஒரு காலகட்டத்தை தேவன் அனுமதித்தார். பஞ்சகாலத்திலே அவன் சகோதரர்கள் அவனிடத்தில் வந்து அபயமிட வேண்டும் என்பதற்காகவும் தேவ தரிசனம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் ஏற்ற காலமாய் அது அமைந்தது. அதே போல யூதா தன் இளைய சகோதரன் பெஞ்சமினை தன்னுடன் எகிப்துக்கு அழைத்து போக வேண்டும் என்பதற்காக அவனை மீண்டும் உம்மிடத்தில் திரும்பி கொண்டு வந்து சேர்ப்பேன், அப்படி நான் உம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்காமல் இருப்பேனானால் அந்த குற்றம் என்மேல் சுமர்வதாக என்று தன் தகப்பனாகிய யாக்கோபிடம் சொன்னதாக ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசித்து பார்த்தால் காணலாம். ஆக யூதா உத்தரவாதம் கொடுத்து தன் தகப்பனிடம் மன்றாடி பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு தேவன் ஏற்றுக்கொண்டது போல தேவன் உங்களுடைய காரியங்களையும் பொறுப்பேற்று அவர் உங்களுக்காக மன்றாடுவார் என்பதை நம்புங்கள். இயேசு கிறிஸ்து இன்று வரையில் நமக்காக மத்தியஸ்தராய் இருந்து நமக்காக பிதாவிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆதரவு, இப்படிப்பட்ட ஒரு துணை, இப்படி தேவன் நமக்காக பொறுப்பேற்க வேண்டும் என்றால் நீங்களும் நானும் குற்றம் சாட்டப்படாத வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். குற்றம் மற்றவர்களாய் இருந்தால் தேவன் உங்களுக்கும் எனக்கும் துணையாய் இருப்பார், பொறுப்பேற்பார். ஒன்று சாமுவேல் பதினாறு பதினோராவது வசனத்தில் பார்த்தால் ஈசாயினுடைய வீட்டிற்கு சாமுவேல் தீர்க்கதரிசி வருகிறார். ஏனென்றால் அடுத்த ராஜா யாராக இருக்கக்கூடும், அவனை ஈசாய் வீட்டிலிருந்து தான் தேர்ந்தெடுத்து அபிஷேகிக்க வேண்டும், நீ அங்கே போ என்று சாமுவேலுக்கு சொல்லியிருந்தார். சாமுவேல் தீர்க்கதரிசி அங்கே போய் ஈசாயிடம் கேட்கிறார், உன் மகன்களை எனக்கு காண்பி என்று. அப்பொழுது அவர் எல்லா மகன்களையும் காண்பிக்கிறார். ஆனால் தேவன் இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்லன்னு ஒவ்வொன்றாக சாமுவேலிடம் பேசிக்கொண்டே இருக்கிறார். தென் கடைசியில் அவர் கேட்கிறார், உன்னுடைய பிள்ளைகள் இவர்கள் தானா, வேற யாரும் இல்லையா என்று சாமுவேல் கேட்க, ஈசாய் நடுங்கி போய், ஒரு பிள்ளை இருக்கிறான், அவன் ஆடுகளுக்கு பின்னாக அலைந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். அவனை இங்கே கொண்டு வர வேண்டும், அவன் இங்கே வராமல் வருமட்டும் நான் இந்த பந்தியில் கை வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆக தாவீது வரும் வரையில் தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் பந்தி இராமல் காத்து கொண்டிருக்கிறார். அப்போ தாவீதை கொண்டு வருகிறார்கள். தேவன் இவன்தான் நான் தேர்ந்தெடுத்தவன் என்று சாமுவேலுக்கு சொல்ல சாமுவேல் அவரை அபிஷேகிக்கிறார். ஆக பெற்றோர்கள்தான் பிள்ளைகளை குறித்து பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் இந்த இடத்துல தாவீதை அவர்கள் பொறுப்பேற்க தயாராக இல்லாத நிலையில் அவனை ஒரு மகனாகவே கருதாமல், அவனை பற்றியே சொல்லாமல், அவனை காட்டவும் காட்டாமல் இருந்தார் அந்த ஈசாய். ஆனால் தேவன் அதை வெளிப்படுத்தி தாவீதை குறித்து அவர் பொறுப்பேற்று அவனை அபிஷேகம் பண்ணுவதற்காக ஆடுகள் பின்னாடி இருந்த அவனை கொண்டு வந்து தீர்க்கதரிசி சாமுவேல் மூலம் திரு அபிஷேகம் பண்ண வைத்தார். ஆகவே ஒருவேளை உங்களை பொறுப்பேற்க வேண்டிய பெற்றோர்களை உங்களை பொறுப்பேற்காது முடியாத நிலையில் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து இந்த வேளையிலே உங்களை பொறுப்பேற்று உங்களுக்காக எல்லா காரியங்களையும் செய்ய உத்தரவாதம் கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த யூதா எப்படி பெஞ்சமினுக்காக உத்தரவாதம் கொடுத்தாரோ அப்படியாய் எப்படி யோசேப்பை அந்நியரிடத்தில் விற்று போடலாம், சாகடிக்க வேண்டாம் என்று மன்றாடினாரோ அப்படியாய் இயேசு கிறிஸ்து இன்றும் உங்களுக்கும் எனக்காகவும் செய்து கொண்டிருக்கிறார். அவரை விசுவாசியுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேளையில் கேட்ட இந்த அருமையான செய்தி போல நீர் எங்களுக்கு ஒரு சகோதரனாய், மூத்த சகோதரனாய், நீர் எங்களுக்கு கர்த்தாவை பரிந்து பேசுகிறவராய், எங்களுக்காக மன்றாடுகிறவர், எங்களினுடைய காரியங்கள் அனைத்தையும் நீர் பொறுப்பேற்று உத்தரவாதம் எடுத்துக்கொள்கிறவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. உலகில் கூட பிறந்த சகோதரர்களுக்குள்ளே எப்படிப்பட்ட ஒரு பற்றும் பாசமும் இருந்து பொறுப்பேற்பார்கள். ஆனால் எங்களை படைத்த தேவனாகிய நீர் எவ்வளோ காரியங்களை எங்களுக்காக நீர் பொறுப்பேற்பீர். எங்களுக்கு எவ்வளோ காரியங்கள் நடக்க முடியாமல், எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் எங்களை சூழ்ந்து சூழ்ந்து எங்களை பகைக்கிறவர்கள், எதிர்க்கிறவர்கள், எங்களை தீர்த்து கட்ட வேண்டும் நினைக்கிறவர்கள் எத்தனையோ பேர். ஆனாலும் எங்கள் ஜீவனை காக்க நீர் உத்தரவாதத்தோடு அம்மண்டவரை நீர் புறப்பட்டு வருகிறதற்காக, எங்களுடைய காரியங்களை நீ பொறுப்பேற்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த செய்தியை கேட்ட நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஒருவேளை தனித்து தனி தனித்து நீங்கள் யாரும் இல்லையே என்று நினைத்திருப்பீர்கள். ஆனால் உங்களுக்காக தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டீர்கள். உங்களுக்காக அவர் பொறுப்பேற்பார். அதுபோல் இந்த அருமையான செய்தியை மற்றவர்களும் கேட்டு பயனடைய இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.